ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான சட்னி பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குடைமிளகாய் சட்னி தான். ரொம்பவே வித்தியாசமான ஒரு குடைமிளகாய் சட்னி செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வாணலில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான் வந்து விட்டுருக்கேன். இது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி சேர்க்க போகிறது கிடையாது. காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் 3 சேர்த்துருக்கேன். ஏன்னா குடைமிளகாயிலையுமே காரம் வந்து இருக்கும், அதனால நீங்கள் கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இது மூணுமே நல்லா வந்து வதங்கணும். ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வதக்கி விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் இதில் வந்து குடைமிளகாய் வந்து சேர்க்கணும். நான் இதில் ஒரு பாதி குடைமிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய அளவில் செய்கிறீங்கன்னா ஒரு குடைமிளகாயை முழுசாக வந்து சேர்த்துக்கலாம். குடைமிளகாயை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு கைப்பிடி நிறைய காம்போடு இருக்க கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்க போகிறோம். கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு நீங்கள் மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் வந்து வேக விட்டிங்கன்னா நம்மளுடைய குடைமிளகாய், கொத்தமல்லி இது ரெண்டுமே வந்து வதங்கிடும். அதனால தான் வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறமா குடைமிளகாயை வந்து சேர்க்க சொன்னது. இந்த சட்னிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த குடைமிளகாய் சட்னிக்கு கண்டிப்பாக புளிப்பு அவசியம். அதனால் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து நான் சேர்க்க போகிறேன். வீடியோவில் காட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து புளி வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே அதிகமாக புளி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் தான் வந்து இருக்கும். வீடியோவில் காட்டுற அளவுக்கு ஒரு சின்ன சைஸ் புளி வந்து சேர்த்துக்கலாம். புளி கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறுறதுக்குள்ளே மிக்சர் ஜாரில் ஒரு முக்கியமான பொருளை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சட்னிக்கு டேஸ்ட் தரப்போகிறதே ஒரு 2 ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை தான். அதை முதலே தனியாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், குடைமிளகாய் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான குடைமிளகாய் சட்னி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி குடைமிளகாய் சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.